அடுத்து நமது ஆரணி மைய ஆச்சாரியா திரு ஜெகதீசன் ஐயா அவர்கள் ஜோதிட சூட்சமங்கள் என்ற தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார். ஐயா வாங்க.
பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெற்ற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தோர் உள்ளிருந்து ஓங்கும் நமசிவாயத்தை நான் மறவேனே. ஆயக்கலைகள் 64 என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் ஏழாவது கலையா ஜோதிட கலை இருக்கிறது. ஏழாம் பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரம். இந்த ஏழாம் எண்ணுக்குரிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன் கேது. நீங்கள் ஏழாம் இடமான களத்திரத்தை காதலித்தால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஏழாம் எண்ணுக்குரிய கேதுவை நீங்கள் நேசித்தால் உங்களுக்கு ஜோதிடக்கலை பிரகாசமாக இருக்கும். வதைத்தாரையாக ஏழாவது வதைத்தாரையாக இருக்காது என்பது முற்றிலும் உண்மை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடத்து சம்பந்தப்பட்ட எந்த புத்தகம் எடுத்தாலும் காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷ தத்துவப்படி என்றுதான் இருக்கிறது. இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு ஜோதிட இந்த துறையில் புதுசாக வரவங்களுக்கு காலபுருஷ தத்துவம்னா ஒரு குழப்பமான இருக்கும், அது என்ன தெரியலையே அப்படின்னு. இந்த காலபுருஷ தத்துவம் தான் இதை வச்சு தான் ஜோதிடத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமானது. அதனால் இந்த துறையில் புதுசாக சேர்ந்தவங்க இந்த காலபுருஷ தத்துவத்தை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்போது காலபுருஷன்னா என்ன? ஒரு தாய் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை ஜனிக்கும் பொழுது முதலில் தலைதான் வெளியே விடுகிறது. அதுக்கடுத்து வரிசையாக முகம், கரங்கள், மார்பகம், இடுப்பு, மர்ம உறுப்புகள் என்று வரிசையாக கடைசியாக பாதம் வருகின்றது. இந்த அடிப்படையிலே தான் முதலாவது வீடாக தலையை குறிக்கிறோம். மேஷத்தை 12 ராசிகளுக்கு இந்த உடலை பிரித்து 12 ராசிகளுக்கும் 12 பாகமாக பிரிச்சுக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது மேஷத்தை தலையை குறிக்கிறது. தலையை குறிக்கிற கிரகம் ராசி மேஷம். அப்போ அந்த மேஷத்துல சூரியன் உச்சமடைகிறார். சூரியனா சூரியனோட ஒளி வந்து நம்ம உடம்புல முதல் எங்க படுதுன்னு பார்த்தீங்கன்னா தலையில தான் படுது. அதனாலதான் அங்க சூரியன் உச்சம். அந்த முதலாம் ராசியான மேஷத்துல தான் சூரியன் உச்சம் அடைகிறதுனால காலபுருஷ தத்துவத்து முதல் வீடா வந்து அந்த மேஷத்தை குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் அடுத்த முகத்தை குறிக்கிற ரிஷபராசியில் வாய்ப்பகுதியில் உச்சமடைகிறது. அதாவது நீர் சுரக்கும் சுரப்பிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரப்பிக்கு உண்டான கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் ரிஷபத்துல வந்து உச்சமாகிறார். அது நீர் சுரப்பிக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அடுத்து பெண்களுக்கு மார்பகத்தில் பால் சுரக்கும் தன்மை. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடக நான்காம் இடமான மார்பை குறிக்கின்ற கடக ராசியிலே சந்திரன் ஆட்சி வீடாக வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒன்னொன்றுத்துக்கு ஒவ்வொரு சூட்சுமங்கள் இருக்கிறது. அதனால அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா இவர் நம்ம குருவுக்கு வந்து கடகத்துல உச்சமாகிறார். இதுக்கும் ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க. கடகம் மார்பை குறிக்கிறது. இந்த தசைப்பகுதி அதிகமான இருக்கிற பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு அங்கே எங்கே அது வலுவாக இருக்காரோ அதெல்லாம் வந்து தசைப்பகுதி வலுவாக இருக்கும் அந்த நம்ம உடல் பாகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடம் புதனுக்கு உண்டான வீடு மிதுனம், ஆறாம் இடமான வீடு கன்னி. இந்த புதன் வந்து கழுத்தை குறிக்கிற இடம். இருக்கிற கிரகத்திலேயே புதன் தான் வந்து ஒரு சாஃப்டான கிரகம், மென்மையான கிரகம். அதனாலதான் அந்த கழுத்து. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இடுப்பு குறிக்கிற இடம் கன்னி. இதுலதான் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எலும்புகள் கம்மியா இருக்கும். புதன் இருக்கிற மென்மையான கிரகம், சாஃப்டான கிரகம்னு சொல்றோம். அப்போ புதனுக்கு அதுக்காக தான் அந்த கழுத்து பகுதியை குறிக்கிற மிதுனத்திலையும் இடுப்பு பகுதியை குறிக்கிற கன்னி ராசியிலையும் புதனுக்காக வச்சிருக்காங்க. அதுலேயும் இந்த இடுப்பு பகுதியில் வந்து எலும்பு கம்மியாக இருக்கும், கழுத்துலையும் எலும்பு கம்மியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கன்னியில வந்து சூரியன் இது சுக்கிரன் நீச்சம், புதன் வந்து அங்கே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் என்ற மூன்று விதமான பலமாக இருக்கிறார். அந்த கல்வியை குறிக்கின்ற இடத்துல சுக்கிரனுக்கு வேலை இல்லை. சுக்கிரன் வந்து களத்திரக்காரகன், அவருக்கு அங்க என்ன வேலை இருக்குது? அதே போலதான் 12ஆம் இடமான காலபுருஷத்துக்கு 12ஆம் இடம் மீனம், அங்க வந்து சுக்கிரனுக்கு உச்சம், புதன் நீசம். அது வந்து அயன சயன சுகம் என்று சொல்லுகிறார்கள். படுக்கை அறை இன்பம், இப்படி பல்விதமான 12ஆம் இடத்தை வச்சு நம்ம சொல்றோம். அங்க வந்து புதனுக்கு என்ன வேலை இருக்குது?
புதனுக்கு அதனால தான் அங்க நீசம். பாத்தீங்கன்னாக்கா இந்த இயற்கை சுபர் பாபர் அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. அதுக்கும் ஒரு சூட்சுமம் இருக்குது. அது எப்படி எது பிரிச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நாம கொஞ்சம் அஷ்டவர்க்கத்துல எடுத்துக்கணும். அஷ்டவர்க்கத்துல எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா குருவுக்கு எத்தனை பலன்கள்? 56 பலன்கள். அடுத்ததா பார்த்தீங்கன்னா புதனுக்கு 54 பலன்கள். அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனுக்கு 52 பலன்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இவர் இந்த சந்திரனுக்கு 49, சூரியனுக்கு 48என்றோம். அதே போல 39 பலன்கள் யாருன்னா சனிக்கும் செவ்வாய்க்கும். இப்ப இந்த அதிகமான பலன்கள் வாங்கியிருக்க குரு 56 பலன்கள் வாங்கிக்கிற குரு தான் முதல் தர சுபர் அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. அதுக்கு அடுத்து இரண்டாம் தர சுபரா 54 பலன்களை கொண்ட புதன் அமைகிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்த சுபர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரனுக்கு 52 பலன்கள். இப்படி அதிகபட்ச பலன்கள் வாங்கியிருக்கு இந்த மூன்றும் வந்து இயற்கை சுபர்கள் என்று குறிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த சந்திரன் 49, சூரியன் 48, இவங்களை வந்து என்ன சொல்றோம்னா அரை சுபர் அப்படின்னு சொல்றோம். குறைவான பலன்கள் வாங்கிக்கிற 39 பலன்கள் வாங்கியிருக்கிற சனியும் செவ்வாயும் இயற்கை பாவர்கள் அப்படின்றோம். இந்த அஷ்டவர்க்கத்துல பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கு இடம் இல்லை. அதனால அவங்களும் பாவர்கள் தான். ஏற்கனவே அவங்க வந்து இயற்கை பாவர்கள் லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி இயற்கை சுபர்கள் இயற்கை பாவர்கள் பிரிச்சிருக்குதோ, இதுவும் ஒரு சூட்சுமம் தான். இப்படி எண்ணற்ற சூட்சுமங்கள் இந்த ஜோதிடத்தில் இருக்கிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த இறை வழிபாட்டில் கூட ஒரு சூட்சுமம் இருக்குது. நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ கிழக்கு ராசியில எது உச்சம் அடையுதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் அடைகிறார். அப்போ இந்தியாவோட கிழக்கு பகுதியில சிவ வழிபாடு அதிகமா இருக்கும். அந்த மேஷ கிழக்கு ராசியை குறிக்கிற மேஷத்துல சனி பகவான் நீச்சம் அடைகிறார். அப்போ கிழக்கு பகுதியில், இந்தியாவோட கிழக்கு பகுதியில இந்த சனீஸ்வர வழிபாடு குறைவாக இருக்கிறது. மேற்கு ராசியை குறிக்கும் துலாமில் சூரியன் நீச்சம் அடைகிறார். அங்க வந்து சூரியன் வழிபாடு கிழக்கு பகுதி, இந்தியாவோட கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாடு சிவ வழிபாடு குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் சனீஸ்வர வழிபாடு அதிகமாக இருக்கும்.
இப்படி ஏகப்பட்ட சூட்சமம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தெற்கு ராசியை குறிக்கிற கிரகம் மகரத்தை குறிக்கிற தெற்கை குறிக்கிற மகர ராசியில் செவ்வாய் உச்சம். செவ்வாய் பகவானுக்கு உண்டிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா முருகர், கடவுள் வந்து முருகர் தான். அவரு வந்து நம்ம இந்தியாவோட தென்பகுதியில நம்ம வணங்குறோம். அதே வடக்கு பகுதியை குறிக்கிற கிரகமான இடமான கடகத்தில் செவ்வாய் நீச்சம் அடைகிறார். அங்கே நீங்க போனீங்கன்னாக்கா அந்த முருக கடவுள் வழிபாடு அங்கே குறைவாக தான் இருக்கும். அங்கே வந்து குரு வழிபாடு, அதாவது மகான் வழிபாடு அங்கே அதிகமாக இருக்கும். நம்ம பகுதியில் தெற்கு பகுதியில் இந்த குரு வழிபாடு மகான் வழிபாடு முக்கியத்துவம் தருகிறது. அதுதான் நம்ம முதல் ஜோதிடத்தின் முதல் குருவான யாருன்னா முருகப்பெருமான், அவரை தான் நம்ம வணங்குறோம். இப்படி ஏகப்பட்ட சூட்சுமங்கள் நிறைந்திருக்கிறது ஜோதிடத்தில். ஜோதிடம் ஒரு சமுத்திரம் என்று சொல்கிறோம். சமுத்திரம் சமுத்திரத்தில் இறங்கி மூழ்கி தேடினாதான் முத்துக்கள் கிடைக்கும். அப்படி சமுத்திரம் சமுத்திரம் நம்ம பார்த்துனே இருந்தோம்னாக்கா நமக்கு இந்த முத்துக்கள் கிடைக்காது. அதனால ஜோதிடம் என்ற சமுத்திரத்தில் மூழ்கி நல்ல முத்துக்களை எடுங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்ப நிறைய படிக்கணும், நிறைய ஆராய்ச்சி பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இது பஞ்சபட்சின்னு சொல்றோம். இப்ப திருமண பொருத்தத்துல நம்ம பார்க்குறோம். நம்ம திருமண பொருத்தத்துக்கு வந்தாலும் என்ன சொல்றோம்? திருமண ஜாதக பொருத்தம், ராசி முதல்ல நட்சத்திர பொருத்தம் இதெல்லாம் பார்க்குறோம். தின பொருத்தம் 10 பொருத்தம் பார்க்குறோம். அதுக்கடுத்து கடைசியாக வந்து ஜாதக கட்டம் பார்க்குறோம், தோஷம் பார்க்குறோம், பொருத்தம் பார்க்குறோம். இப்படி பார்க்குறோம். சரி, ஜாதகமே இல்லாத வராங்க, பொண்ணு ஜாதகம் இல்லை, பையன் ஜாதகம் இல்லை, எப்படி பொருத்தம் பார்க்கறது? நாம் என்ன சொல்லுவோம்? ஜாதகம் இருந்தால் தான் பார்ப்போம், பொருத்தம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவோம். ஆனால் எனக்கு இது ரொம்ப நாளாக இந்த அவங்களும் இந்த மனித இந்த பூமியில வந்து வாழ பிறந்தவர்கள் தான், அவங்களும் அந்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கணும் இல்லையா? அப்போ அவங்களுக்கும் ஏதாவது ஒரு வழி இருக்கும் இந்த ஜோதிடத்தில் அப்படின்னு யோசனை பண்ணி தான் நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அந்த நாமநேய எழுத்துக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நாமநேய எழுத்துக்களை வச்சு நட்சத்திரம் பார்த்து அவங்களுக்கு பொருத்தம் பார்த்து சொல்லுவேன். சரி, அதில் வந்து எனக்கு முழுமையான உடன்பாடு, அரைகுறை மனசோட தான் பார்த்து சொல்லுவேன், பொருத்தம் இருக்குது பார்க்கலாம் பண்ணலான்னு. சரி, அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப யோசனை பண்ணும்போது இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்துக்கு வந்து பார்த்தேன். அவங்க பெயர் பட்சிக்கு என்ன பட்சி, ரெண்டு பேரோட பெயர் பட்சி பார்ப்போம். இதுல பெண்ணோட பெயர் பட்சிக்கு ஆண் பெயர் பட்சி நட்பா இருக்குதா பகையா இருக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா பெண்ணோட இதுல இருந்து தான் பார்க்குறோம். திருமண பொருத்தல தின பொருத்தெல்லாம் பார்க்கணும், பெண்ணோட நட்சத்திரத்துல தான் பார்க்குறோம்.
ஏன்னா அந்த ஒரு பெண் தான் அடுத்த வீட்டில் போய் வாழ போறவள். அதாவது திருமண பொருத்துக்கு பெண்களுக்கு தான் அதிகம் முக்கியத்துவம் தரணும். அப்படி பார்க்கும்போது பெண்ணோட பெயர் பட்சிக்கு ஆணுடைய பெயர் பட்சி நட்பா பகையா என்று பார்க்க வேண்டும். இது எப்படி சார் இது பார்க்கணும், புக் எடுத்து பார்க்கணும் அப்படின்னா அவனுக்கு ஈஸியாக ஒரு டெக்னிக் என்னன்னாக்கா, 5 பஞ்சபட்சியும் வரிசை முறையில் எழுதிங்க. வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில் அப்படி வச்சுங்க. அவங்க பட்சிக்கு 3வது பட்சி 4வது பட்சி பகை, மற்ற பட்சிகள் நட்பு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்படி நீங்கள் பார்த்து பலனை சொல்லு, திருமண பொருத்தம் பாருங்க. அப்புறமா இதுலேயே ஒரு அதையும் கொஞ்சம் திருப்தி அடையாது நான். அதுக்கப்புறம் ஓரையை பார்ப்போம். ஏன்னா ஜோதிடத்தில் ஒரு பழமொழி இருக்குது, ஓரை பார்த்து நடப்பவனை உரசாது, பட்சி பார்த்து போவனை பகைக்காதேன்னுவாங்க. அதனால இது ரெண்டுத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி தான் பார்த்து பலன்னு சொல்லுவேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் சூட்சுமங்கள் பரிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒரு பரிகாரம் சொன்னாங்க, அதுவும் ஒரு ஏற்றுக்கூடியது தான், இல்லைன்னு சொல்ல. நான் என்னுடைய பரிகாரம் எப்படி இருக்கு நான் சொல்றேன்னாக்கா, இப்போ திருமணம் ஆகவில்லை அப்படின்னு சொல்றோம். ஆண்களுக்கு திருமணம் ஆகவில்லைன்னா சுக்கிரனுக்கு 7வது வீடை பார்ப்பேன். அந்த 7ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்க்கணும். அவர் எந்த ராசியில் இருக்கிறார், நில ராசியா, நெருப்பு ராசியா, காற்று ராசியான்னு பார்க்கணும். அப்போ நெருப்பு ராசியா இருந்தா அந்த 7ஆம் அதிபதிக்கு என்ன பண்ணணும், விளக்கு ஏற்றணும், ஹோமங்கள் செய்யணும், இது பரிகாரம். சரி, நிலராசியா இருந்தாக்கா அந்த தானியத்தை தானமாக கொடுக்கலாம். அந்த தானியத்தை ஏதோ ஒரு சாப்பிட்ற பொருளாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி நீர் ராசியா இருந்தாக்கா, காற்று ராசியா இருந்தாக்கா மந்திரங்கள் ஜெபிக்கணும். அதுக்குண்டான அந்த கிரகத்துக்குண்டான மந்திரங்களை ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து நீர் ராசியா இருந்தா அந்த அதிபதிக்கு நாம் என்ன பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும். இப்படி பரிகாரங்களை இப்படி சூட்சமாக இது சொல்லலாம். இது மாதிரி ஜோதிடத்தில் எண்ணற்ற சூட்சுமங்கள் நிறைந்திருக்கிறது. நாம தான் அதை தேடி பிடிச்சி எடுக்கணும். அதனால் ஜோதிடத்தில் நிறைய செய்யுங்க. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 7ஆம் இடமான அந்த ஏழுக்கு எண்ணக்கூடிய கேதுவை நீங்கள் நேசியுங்கள், உங்களுக்கு ஜோதிடக்கலை பிரமாதமாக வரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.